Bihar தேர்தலில் 247 தொகுதியில் வந்து 200 தொகுதிக்கு மேலே வந்து பிஜேபி ஜெயிச்ச மாதிரி தமிழ்நாட்டிலையும் அதே ரிசல்ட்டு தான் அப்படின்னு சொல்லி வானதி சீனிவாசன் பேசியிருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
பீகார் படிப்பறிவு இல்லாத மாநிலம், தமிழ்நாடு அப்படி இல்லை, படிப்பறிவுள்ள மாநிலம். அவங்க சொல்கிறது இங்கே அது நடக்காது. பீகார் எலெக்ஷனில் 68 லட்சம் ஓட்டை வந்து எஸ்ஐஆரில் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த எலெக்ஷன் நடந்திருக்குது. அது இல்லாமல் பெண்களுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. எல்லா பெண்களுக்கும் 10,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதனுடைய சுடர் தான் வந்து இப்போ இத்தனை சீட்டு வந்திருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸ்டாலின்லாம் தோக்க மாட்டாருங்க. ஸ்டாலின்லாம் நல்லா தாங்க செஞ்சிட்டு இருக்காரு. நான் சொல்கிறத கேளுங்க. அவங்க என்ன பண்ண, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றாங்க. எந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருக்குது? எவன் தனி மனித ஒழுக்கம் இல்லாததுனால எவனோ செய்கிற தப்புக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஸ்டாலினா பொறுப்பாக முடியும்.
அவர் நான் கடவுளா வாரணாசி சொல்கிறதுக்கு வராதுண்ணா. வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது பிரதர். யார் பிஜேபி வர வாய்ப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் வடநாட்டில் வேணால் வரலாம், திருட்டு ஓட்டு போட்டு வரலாம். பட்டு தமிழ்நாட்டில், தமிழ்நாடு இல்லை, சவுத் இந்தியா, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, இதுக்கு பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பிஜேபி மேலே விருப்பம் கிடையாது எந்த மக்களுக்குமே. வடநாட்டு மக்களுக்கு விருப்பம் இருக்கும். அந்த அவங்க இந்துத்துவான்ற பேரில் வச்சு அவங்க படிப்பறிவு இல்லாதவங்க, பீகார்காரங்க, ஒரு இந்த யூபிக்காரங்களாம் படிப்பறிவு இல்லாதவங்க, அவங்க போட்டுருவாங்க. ஹரே ராம் ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி ஏதாவது போட்டு போட்டுருவாங்க. ஆனால் இங்கே வந்து எஜுகேஷன் வந்து சவுத் இந்தியா தான். எஜுகேஷனில் வந்து சவுத் இந்தியா நம்பர் 1ல் இருக்குது. அதனால அவன் சிந்திச்சு ஓட்டு போடுவாங்க. யார் வந்தால் இது மத சார்பற்ற கட்சி அப்படின்னு நினச்சி போடுவாங்க. அவங்க வந்தால் பிரச்சனை பெருசாக இருக்கும். தான்ற ஆதிக்கம், இந்துத்துவான்ற ஆதிக்கம் அப்படின்னு ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ சிறுபான்மைகளுக்கு அவங்க வந்தால் பாதிப்பு வரும். இப்போது பெரும்பான்மையை பாதி பேர்னா சிறுபான்மை கிறிஸ்டியன் முஸ்லீமும் ஈக்குவலாக இருக்காங்க, ஹிந்துக்கு ஈக்குவலாக இருக்காங்க. முஸ்லீம் கிறிஸ்டியன் எப்படி போடுவாங்க பிஜேபிக்கு? பிஜேபி கண்டா பிடிக்காது. அதனால் பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது, ஒரு செப்பாசிட்டும் வர முடியாது இந்த வாட்டி.
சவுத் இந்தியா பொறுத்தவரை பிஜேபி வர வாய்ப்பே இல்லை. அவன் பண்ண அட்டூழியம் அவ்வளோதான். இப்போ நிம்மதியாக மக்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிற. இங்கே வேணால் அந்த நிம்மதியும் போயிடும், சமாதானம் போயிடும், எல்லாம் போயிடும். சண்டைக்குமே சண்டை வந்துடுவே. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தளவு. ஆனால் அவங்க வந்தால் இப்போ பாருங்க, நார்த் இந்தியாவில் நடக்க அநியாயங்கள் என்ன, எவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது. கிறிஸ்டியானிக்கு விரோதமாயிட்டு, முஸ்லீமிന് விரோதமாயிட்டு என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது. இதுக்கு என்ன யாருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறாங்க? எவ்வளோ பிரச்சனை ஒவ்வொரு நாளுக்கும் உருவாகி கொண்டே இருக்குது. அதனால வேற வாய்ப்பே இல்லை. சவுத் இந்தியா பொறுத்தளவு வாய்ப்பே இல்லை. ஆனால் இப்போ சவுத் இந்தியாவில் படிப்பு இருக்குது, பசங்களுக்கு எல்லாருக்குமே படிப்பு இருக்குது, அறிவு இருக்குது, அவங்களுக்கு தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி அல்ல. இப்போ தான் ஓட்டு சோரி, எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்க? யாருமே எதுவும் சொல்லலையே. எல்லாம் அவரோட சித்தத்தின்படி அவங்க செய்கிறாங்க. அதனால 100% வர வாய்ப்பே இல்லை.
வானதி சீனிவாசன் வந்து சொல்கிறது வந்து கரெக்டு தான். தேர்தல் கமிஷன் அவங்க கையில் இருக்குது. தேர்தல் கமிஷன் எல்லாம் ஃப்ராடாகிடுச்சு இந்தியாவில். அனைத்து ஒட்டுமொத்த உயர் தலைவர்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆனால் தலைவர்கள், அதிகாரிகள்.
அதிகாரிகள்.
ஆமாம், அதான் என்னோடய கருத்து. ஏற்கனவே பீகாரில் தோக்குறது, ஓட்டு திருடினது எல்லாமே ராகுல் காந்தி பேசியிருக்காரு. அதுக்கு இது வரைக்கும் ஒன்றும் நிரூபிச்சிட்டார் அவர். அதுக்கு பதில் சொல்லலை. அப்புறம் தோக்க தானே செய்யும். தேர்தல் கமிஷன் தான் அவங்க சைடில் இருக்காங்கல்ல, பிஜேபி சைடில் இருக்காங்கல்ல. பிஜேபி தான் தேர்தல் கமிஷன், தேர்தல் கமிஷன் தான் பிஜேபி. ரெண்டும் ஒன்று தான். கைக்கூலியாக இருக்குது இல்லை. அப்புறம் என்ன மக்கள், அப்புறம் மக்கள் பார்த்து அதில் அதுக்கு முடிவு எடுப்பாங்க ஏதோ ஒரு காலத்தில்.
இப்போ அப்ப தமிழ்
தமிழ்நாட்டில் வராது,
ஏன் வராது?
வராது, பிடிக்கல. தமிழ்நாட்டில் வராது பிஜேபி.
ஏன் வராது?
ஏன் வராதுன்னா தொடர்ந்து தோற்று இருக்கு பிஜேபி, அதனால சொல்கிறேன்.
அந்த மாதிரி 1.5 லட்சம் ஓட்டு லீடிங்கில் ஜெயிச்சிட்டாங்க. 500 ஓட்டு 600 ஓட்டு லீடிங்கில் ஜெயிச்சிட்டாங்க. அது கூட கமலஹாசன் பாவம் அங்கே இருந்த ஒரு டாக்டர் கொஞ்சம் உள்ளடி வேலை பார்த்ததுனால வானதி சீனிவாசன் ஒரு 500 ஓட்டு 1000 ஓட்டில் ஜெயிச்சிட்டாங்க. என்னென்னா 1.5 லட்சம் ஓட்டு 2 லட்சம் ஓட்டுலேயே வானதி ஜெயிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. வானதி சீனிவாசன் போன வாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே தமிழக வெற்றி கழக தலைவர் அப்படியே தூக்கி பேசிகிட்டு இருந்தாங்க. பார் கொடி பறக்குது பாருன்னு ஒருத்தர் சொன்னார், அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் போன மாதம் என்ன நிலைமை நீடிச்சுதோ அதே நிலை தான் நீடிக்கும்னு சொன்ன உடனே இப்போ என்ன பேசுகிறாங்க, அவர் என்ன மைண்டில் இருக்கிறாருன்னே தெரியல, அவர் தனியாக நின்னா ஜெயிச்சிருவாரான்றாங்க. இப்போ அவங்க ஒரு நாளைக்கு ஒரு வாய்ங்க, அதான் வானதி வாய்.
அந்த மாதிரி இல்லை. இங்கே படிப்பு இருக்குது, அவங்களுக்கு படிப்பு கிடையாது. பணம் கொடுத்தா ஓட்டு கொடுப்பாங்க. இங்கே அறிவு இருக்குது. அதனால் மக்களும் அந்த அறிவின்படி தான் ஓட்டு செய்வாங்க. இதுவரை அப்படி தான் செஞ்சு கொண்டே இருக்கிறேன், மறுபடியும் அதான் செய்வாங்க.
பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஊன முடியாது, ஒரு செப்பாசி கூட வர முடியாது இந்த வாட்டி. அதுவும் ஏடிஎம்கே கூட்டணி வேறு. ஏடிஎம்கேல சரியான கேப்டன் கிடையாது, அதுவே நாளாக பிரிஞ்சு போய் கிடக்கு. அவங்க ஒன்று சேர்க்கிற இடியாப்பு சிக்கலாக இருக்குது அவங்களுக்குள்ள. அதனால் அவங்களுக்கு பிஜேபி கூட அலையன்ஸ் வச்சுருக்காங்க. வேறு வழி இல்லாமல் எடப்பாடி போய் சேர்ந்துருக்கார். மற்றபடியே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அன்புமணி அவங்க ஊரில் பிரச்சனையாக இருக்குது. அவங்க இங்கிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க டிஎம்கேக்கு. ஆனால் டிஎம்கே ஏற்றுக்காது. டிஎம்கே வேண்டா பிடிக்காது அவங்களுக்கு, அவங்க இதையும் ஏற்றுக்க மாட்டாங்க. இங்கே வர்றதா இருந்தால் இப்போ நடக்கிற ஆட்சி கண்டினியூவாக அடுத்தது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க நல்லது பண்ணியிருக்காங்க, அவங்க நல்லது பண்ணிட்டு வராங்க, நல்லது பண்ணுறாங்க, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது பிரதர். மற்றபடி பிஜேபி வர்றதுக்கு சான்ஸே கிடையாது, ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. இந்த இதோட ஏடிஎம்கே க்ளோஸ்ன்னு நான் சொல்கிறேன். பீகார் தான் சொல்கிறேனே, பீகாரில் வந்து படிப்பறிவு இல்லாதவங்க அவங்க.
அவங்க படிப்பு இல்லாங்க. அது ரெண்டாவது இந்த எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த இதில் படி இந்த சிறுபான்மை ஓட்டெல்லாம் பாதி ஓட்டை எடுத்துட்டாங்க, கழிச்சிட்டாங்க. இப்போ இவங்களாம் ஓட்டு போட்டாங்க. இங்கே என்ன எலெக்ஷனாக நடக்குது? அங்கே டிவி பாருங்கள், ஃபஸ்ட்டு எலெக்ஷனாக நடக்குது. எல்லாம் திருட்டு ஓட்டு போட்டு திருட்டு இது பண்ணி ஒருத்தவன் எந்த பட்டன் அமுக்குனாலும் பிஜேபி பிஜேபின்னு தான் விழுவுது. பேப்பரில் பார்க்குறோம், நியூஸ் பார்க்குறோம், யூடியூப் இது பார்க்குறோம், வாட்ஸ்அப் இதில் பார்க்குறோம். அவங்க இது அந்த பட்டன் அமுக்க அவங்க தான் விழுது. இப்போ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அவங்களுக்கு எதிர்கட்சி சரியான இது இல்லை.
நேர்மையாக சம்பாதிக்க மாட்டாங்க.
அது மாதிரி அவங்க இது இருக்காங்க, பிஜேபி தான் வருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இந்தியாவில் சவுத் இந்தியாவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, 100%.
ஸ்டாலின்லாம் தோக்க மாட்டாருங்க. ஸ்டாலின்லாம் நல்லா தாங்க செஞ்சிட்டு இருக்காரு. நான் சொல்கிறத கேளுங்க. அவங்க என்ன பண்ண, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றாங்க. எந்த மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இருக்குது? எவன் தனி மனித ஒழுக்கம் இல்லாததுனால எவனோ செய்கிற தப்புக்கெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் ஸ்டாலினா பொறுப்பாக முடியும். இப்போ ஒரு பொண்ணை கொண்டு போயிட்டு கோயம்புத்தூரில் அந்த பொண்ணு அவ்வளோ தூரம் போச்சு. ஏதோ 3 பேர் அங்கே தண்ணி அடிச்சிட்டு இருந்தான். என்ன தண்ணி அடிச்சதுக்கப்புறம் இப்போ அவனையும் வந்து ரெக்கவர் பண்ணிட்டாங்க, அவனையும் பிடிச்சிட்டாங்க, அந்த பொண்ணையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு அந்த டைமில் ஒரு பொண்ணும் பாவம் அங்கே போனது என்ன கேட்டால் தப்பு தான். இது மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு சில விஷயத்தில் ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இதுக்கெல்லாம் வந்து ஆட்சி பொறுப்பு இருக்காது. ஆட்சியால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ 41 பேர் செத்தாங்கன்னா 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லி அனுமதி வாங்குறான். 20,000 பேர் வராங்க, 25,000 பேர் வராங்க. 100 அடிக்கு முன்னாடியே வேனை நிறுத்துன்றாங்க. அவன் நிறுத்தியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை. அவனும் நிறுத்தலை. கொஞ்சம் முன்னாடி முன்னாடி வர வர ஜனங்க அப்படி பின்னாடி போக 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 எல்லாம் விழுந்து இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க. உடனே இதுக்கும் திமுக தான் அப்படின்றான். நேற்று கூட பார்க்குறேன், அது தமிழக வெற்றி கழகத்தில் அவருடைய ஜனநாயகம் படத்துக்கு படம் பாட்டு ஏதோ ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த பாட்டு வந்து ஒன்ஸ் மோர் கேட்குறான் ஒருத்தன். அது ஒன்ஸ் மோர் போடலன்னு சொல்லிட்டு நேராக வெளியே வந்து இதுக்கு திமுக தான் காரணன்றான். இவனை என்ன சொல்கிறது? இவனுங்க படிச்சிருக்கானுங்களா படிக்கலையா, அறிவோடு பேசுகிறானுங்களா அறிவில்லாத பேசுகிறானுங்களா ஒன்றும் தெரியல. அதனால் திமுக தாங்க வரும். என்ன கேட்டால் திமுக தாங்க வரும். இந்த 2 கட்சி தான் இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்லுவேன். தமிழ்நாட்டில் அதிமுக திமுக 2 தான். இந்த முறை திமுக தான் வரும்.
ஆமாம், அதே தேர்தல் கமிஷன் அவங்க கையில் தானே இருக்காங்க. இதை முறியடித்து இது ஸ்டாலின் கொண்டு வந்தால் தான். ஸ்டாலின் கூட்டணி அமைக்கிறத பொறுத்து இருக்குது. என்ன இவங்களோட கட்டமைப்பெல்லாம் ஒரு சிலது செஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு சில இதில் நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தேர்தல் கமிஷன் பார்த்து கொண்டு வந்தால் தான். பார்த்து கொண்டு வந்தால் நான் இங்கே உள்ள மக்கள் வந்து அதை உஜாராக விழிப்புணர்வோடு இருந்தால் பிஜேபி கொண்டு வர முடியாமல் வச்சுக்கலாம். அதான் என்ன திருடுறது, வாக்கு திருட்டு. ம்.